எம்ஜிஆர் தொண்டர்கள் பார்க்கட்டும்.
பார்த்துக்கிட்டோம்.
இன்னொரு விஷயம், ரெட்டலைக்கு எதிராக அவர் போட்டியிட்டதை மிக கடுமையா விமர்சிக்கிறாங்கல்ல.
இல்லை, அரசியல்ல நிலைப்பாடுகள் மாறுகிற பொழுது தன்னை அரசியலில் தக்க வைத்துக் கொள்வதற்காக எந்த தலைவரும் எந்த முடிவையும் எடுக்கலாம். ஒரு தவறானவர்கள் கையில் இரட்டை சிக்கிருச்சு அப்படின்னு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே 80களில் நினைக்கிறேன், ஒரு இடத்துல ஒரு கேண்டிடேட்டை அறிவித்து ரெட்டலை ஏ பாம் பி பாம் கொடுத்துட்டாங்க. அது இயர் நினைவில் இல்லை. கொடுத்ததுக்கு பிறகு அவர் சரியானவர் இல்லை, முறையானவர் இல்லை, எனவே இவருக்கு ரெட்டலையில் வாக்களிக்காதவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காருங்க. அதனால் காலச்சூழல், சந்தர்ப்ப சூழல், தன்னை அரசியலில் தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது என்பது இயல்பான காரியம். ஜே அணி ஜா அணி பிரிந்த போது ரெட்டலை போயிடுச்சு. இந்த இருவருக்குமே தனித்தனி சின்னங்கள் என்று இருவருமே கடுமையான விமர்சனங்களை பேசிட்டாங்க. ரெட்டலையே கிடைக்காத ஒரு சூழல், முடங்கிய ரெட்டலையை திரும்ப கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் அது தன்னுடைய வெற்றி பயணத்தை தொடங்குகிறது. எனவே அதற்கு எதிராக போனார்னா அரசியலில் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு, நிலைநிறுத்திக் கொள்வதற்கு, தனக்கான ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்படுகிற பொழுது ஏதாவது ஒரு துரும்பு கட்டை கிடைக்காதா கரையேறுவதற்கு என்கிற நிலையில் திரு OPS இருந்ததால் அந்த நிலையை அவர் எடுத்தார் என்பதால்.